வாழ்வோம் வாழி. அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து ஞானவெளி சிந்தனையை, ஞானம் பற்றிய சிந்தனை இல்லையா? ஞானம்னா என்ன, ஞானத்தை எப்படி தெரிந்து கொள்வது என பல கோணத்தில் ஞானத்தை பார்த்து வருகிறோம். ஒரு கோணத்தில் ஞானத்தை நிலைநிறுத்த முடியும். ஏன்னு சொன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோணம். அதான் இந்த உலகத்தினுடைய தனித்துவம். ஒன்று என்றாலும் கூட அந்த ஒன்றும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாயிருக்கும். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பொருள் தான். நிலவை ஒருவன் பார்க்கின்ற போது நிலா வானத்தில் இருக்கிறது. வலதுபுறம் இருந்து பார்க்கின்ற பொழுது அவனுக்கு நிலா வலது பக்கம் பார்த்த வண்ணம் தெரியும். ஆனால் அதே நிலவை அதே மண்ணில் இடதுபுறம் இருந்து ஒருவர் பார்த்தால் அவருக்கு அந்த பக்கம் இருக்கிற மாதிரி. ஆனால் நிலா இருக்கிறது ஒரு இடம்தான். நீங்கள் இருக்கின்ற இடத்தை பார்க்கின்ற பார்வையை பொறுத்து அது தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறது. அதான் அதனுடைய பெருந்தன்மை. அதான் மல்டிபிள் மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ். அந்த இறை தன்மையை படைப்பில் என்ன இருக்கிறதுனா ஒரு மல்டிபிள் அப்ளிகேஷன் ரொம்ப முக்கியம். ஒரே தன்மையில் தான் அது இருக்கும். ஆனா அது தன்னுடைய கருணையை அவரவர்களுக்கு தக்கவாறு வழங்கும். நன்றாக சிந்திக்க. இப்ப அம்மா இருக்கிறா, அஞ்சு பிள்ளைக்கு பாசமா தான் இருக்கிறா, அதுல நோ டிஃபரன்ஸ் அந்த தாய். ஆனா சாதம் கொடுக்கிற பொழுது சின்ன பையனுக்கு சின்ன கிண்ணத்துல வச்சு சாதம் கொடுப்பான், பெரிய பையனுக்கு ஒரு தட்டையில போட்டு கொடுப்பான். இன்னொரு பெரிய அக்கா இருந்தாலும் ஏன் அவன் எனக்கு அந்த குண்டாவோட கொடுங்க, ஏன்னா நிறைய வேலை செய்யுது, வயது கொஞ்சம் முதிர்ந்த பெண்ணு, நிறைய பசி, அவளுக்கு அந்த சின்ன குழந்தைய க- இடுப்பில் வச்சிருக்கிற குழந்தைக்கு கொடுத்த மாதிரி எல்லாம் கொடுக்க முடியாது இல்லையா? அப்ப என்ன பண்ணோம், ஆளாளுக்கு தக்கவாறு இது வழங்க ஆரம்பிக்கும். உடனே நாம அதை பார்த்துட்டு அம்மாவுக்கு வந்து கருணையே இல்லை, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி சொல்றாங்க, இது பொய்ன்னு சொல்ல முடியுமா? அம்மாட்ட வந்து பாசமே இல்லை, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி சொல்ற கொடுக்குறாங்க. இதுதான் உண்மை. யாருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுத்தாலே போதும், அளவுக்கு மேல் போகக்கூடாது, வரம்பு வே- இப்ப இன்றைய சிந்தனையும் அதுதான். ஞானத்தில் வரம்பு என்பது அவசியமானது. உங்க ஒரு தோட்டம் வச்சிருக்கிறீங்க, அதுக்கு பென்ஸ் வேணும். இல்லைன்னா பக்கத்து வீட்டில் நிற்கக்கூடிய மாடே உள்ள வந்து மேயும். வேண்டாதவர்கள் வழிப்போக்கர்கள் எல்லாம் உள்ள புகுந்து விடுவார்கள். அப்போ ஒரு கேட்டு வேணும் இல்லையா? Don't neglect the small things. சின்ன தானே நம்ம உதாசீனப்படுத்த முடியாது. கவனம் ரொம்ப வேண்டும். கவனமற்றவர்களுக்கு கண்ணியமற்று போகும். அப்ப அங்க என்ன வேணும் நமக்கு? ஒரு வரைமுறை தேவைப்படுகிறது. அப்ப படைப்பில் இருந்து நாம் பலன் பெற வேண்டும் என்றால் படைப்பு வழங்குவதை பெறுவதற்குரிய தகுதியை நாம் பெறணும். அவனுக்கு கொடுத்துச்சு இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வேலை கிடைச்சிச்சு. உடனே அப்ப அவனுக்கு உனக்கு வேலை கிடைக்கலையேடா, ஏன்னா அவன் எம்இ கொடுத்துக்கிறான், கோல்டு மெடலிஸ்ட் இல்லையா, உன்னோட மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பாஸ் பண்ணிட்டான். நீ இப்பதான் ஃபைனல் இயர் படிக்க, உனக்கு எப்படி வேலை கிடைக்கும்? கவர்மெண்ட்டுக்கு வந்து விவரமே கிடையாது. அவனுக்கு கொடுத்துட்டா என் பையனும் படிக்கத்தானே செய்யறான், படிக்கலையா செய்யறான், முடிக்கலையே. அந்த சிந்தனை நமக்கு வராது. ஏன்னா அடுத்தவங்கள்ட்ட குற்றம் காணணும்னு இறங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம குணமற்றவர்களாக போயிருப்போம். அதான் ரொம்ப முக்கியம். அதனால்தான் குறை காண்பவர்களும் குற்றம் கூறுபவர்களும் குறை அறிவுடையவர்களாகவே இருப்பார்கள். ரொம்ப முக்கியம். யாருடையும் குற்றத்தை சொல்ல முடியாது. சொன்னா பகை. இப்ப உங்கள்ட்ட போய் உங்களை நான் சொன்னேன்னு நீங்க இப்படி இருக்கிறீங்கன்னா அடுத்த நாள் என்கிட்ட பேச மாட்டீங்க. அடுத்த நாள் என்ன வந்துடும்? கடுப்பு வந்துடும். இவர் என்ன நமக்கு புத்தி சொல்றது, எங்களுக்கு தெரியாத எங்க லைஃப பத்தி ஏதாவது கேட்டா ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு போகணும்னா நான் இவரு டிராபிக் சிக்னல் மாதிரி போட்டுட்டு இருக்காரு. உலகம் எல்லாருக்குமே அவர்கள் எண்ணம் போல் நடக்க வேண்டும், அவ்வளவுதான். அது நல்லதா கெட்டதெல்லாம் நமக்கு தெரியாது. அதுக்கு என்ன, ஆஹ் ஒரு வீட்டுல ஒரு எலி வலையை வச்சிருக்காங்க. எலி வலையை வச்சுட்டு அதுல ஒரு தேங்காய் துண்டு வச்சிருக்காங்க. அது தேங்காவை கடிக்கிறதுக்கு எலி வரும்னு தெரியும். இப்ப அவங்க கிச்சன்ல இவங்க வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு எலி பார்த்துச்சு. எலி வலை இருந்து அந்த ஆஹ் தேங்காய் துண்டு தெரியல, அதை போய் திங்கணும். இப்ப அந்த எலிக்கு என்ன கடுப்புனா, அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்காங்கல்ல, அந்த கால்களை பார்த்த உடனே கடுங்கிட்டாங்க. இவங்க நேரமே கிடையாதான். மணி என்ன பத்து மணி, இப்பவும் கிச்சன்ல ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஆஹ் ஹாலுக்கு போக வேண்டியது தானே, வீட்டுக்கு போக வேண்டியது தானே, மாடிக்கு போக வேண்டியது தானே. ஒவ்வொரு ஆளையும் திட்டம் எலி. ஏன்னா அதுக்கு என்னது, தேங்காவை திங்க போறோன்ட்டு. இவங்களுக்கும் தெரியாது நம்ம எலிய தடுத்துட்டு இருக்கோன்ட்டு. இவங்க வேலையை இவங்க பாத்துட்டு இருக்காங்க. ஆனா எலிக்கு நினைப்புல என்னது, நமக்காக தான் இவங்க நடந்துகிட்டே இருக்காங்க, இங்க நம்மள போக விடாம தடுக்கிறான். நான் ஏன் அவங்க நடக்கிறத வரை நீ உயிரோடு இருக்கிற, அவன் போயிட்டானா நீ உள்ள போய் பூந்துட்டேன்னு வையன், உன் லைஃப் போச்சுது. அந்த சிந்தனை வரவில்லை. அதான் ரொம்ப முக்கியம். மனிதர்களுக்கு அந்த கர்மா என்ன பண்ணுதுன்னா கருத்தை சிதைக்கும். கர்மா கருத்தை சிதைக்கும். அப்ப அந்த கர்மாவை முத என்ன பண்ணணும், ஓட்டணும் வெளியே.